லைஃப்பில் நான் தோத்துட்டேன் சார். இது ஜென்ரலாக எல்லாரும் சொல்கிறது தான், ஒன்றும் புதுசு இல்லைங்க. நாமளே பல டைம் சொல்லியிருப்போம். ஆனால் இந்த சென்டென்ஸை எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவரோட பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் பற்றி சொல்லணும்னா எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா இவங்க 3 பேருக்குமே டைரக்டாக ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்சபிளான பர்சன். இன்ஃபேக்ட் அவரோட சினிமா இன்ஃப்ளூயன்ஸ் எடுத்துக்கிட்டா ரஜினி, கமல், இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் அவங்களுக்குமே டைரக்டாக ஃபோன் பண்ணி பேசுவார், வீட்டுக்கும் போயிட்டு வர அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பர்சன். அவர் லைஃப்பில் தோத்துட்டேங்கிறார். அவர் எம்எஸ்வியோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் யாருன்னு தெரியுங்களா? நம்ம கவிஞர் வாலி ஐயா தான். வாலி ஐயா மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்டான பர்சன் அந்த வார்த்தையை சொல்லும்போது எல்லாருக்குமே ஷாக்கிங்காக தான் இருக்கும்.
சினிமாவில் ஜெயித்தேன், வாழ்க்கையில் தோத்துட்டேங்கிறதான் உண்மை.
என்னென்ன சினிமாவில் ஜெயிச்சுட்டேன், வாழ்க்கையில தோத்துட்டேன்.
சினிமாவில் ஜெயித்தேன், வாழ்க்கையில் தோத்துட்டேங்கிறதான்.
என்ன சினிமா தானே உங்களுக்கு பெரிய வாழ்க்கையா இருந்தது?
அது வேற, சினிமாவே வாழ்க்கையாச்சு. கரெக்டு.
சினிமாவில் உள்ளது தானே?
வாழ்க்கைன்னா ஒரு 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 நல்ல தகப்பன் நல்ல கணவன் இருக்குல்ல, அந்த அந்த வழியில் சிலதெல்லாம் அமைஞ்சாதான் உண்டு.
ஆமாண்ணே.
நம்ம முயற்சி பண்ணால் கூட நல்ல மனைவி நல்ல மகன் தான் நமக்கு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஓ ஓ
சிலது மெட்டீரியலைஸ் ஆகாமல் போகிறது இல்லை.
ஆ.
நாம் நினைக்கிறோம் இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை இருக்கணும், புரிஞ்சா உங்களுக்கு? பட்டு நீங்கள் கடவுள் வந்து எல்லாருக்கும் எல்லாத்தையும் அளிப்பான்னு சொல்ல முடியாது.
ஆனா
வாழ்க்கைன்னா அப்படிதாங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிறது இல்லை. Everything is a process, everything is a lesson. அந்த ப்ராசஸ் ஹாப்பியாக வச்சுக்கணுங்கிறது தான் நம்ம கடமை. வாலி சார் அவர் வாழ்க்கையில சம்பாதிக்காத பணம் இல்லை, பேர் புகழும் கிடையாது. 15,000 திரைப்பாடல்கள் எழுதியாச்சுங்க. 2007 இந்தியாவோட உயர விருதான பத்மஸ்ரீ அவார்டும் வாங்கிட்டாருங்க. தமிழ்நாடு கவர்மெண்டோட 5 முறை சிறந்த பாடலாசிரியருக்கான விருதும் வாங்கியிருக்காருங்க. இத்தனை பேர் புகழ் பணம் சம்பாதித்த பிறகும் அவர் வாழ்க்கையில திருப்தி இல்லைன்னு சொல்றாரு பார்த்தீங்களா? வாழ்க்கைங்கிறது தெளிவதற்கும் புரிவதற்குமான ஒரு வரம்ங்க. அதை மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதோட நம்மளே அனுபவிச்சுதான் உணர முடியும். இயல்பை இயல்பு என உணர்ந்து அந்த இயல்போடு ஏற்றுக்கொள்வதே வாழ்க்கை. மறுபடியும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம்.